வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தவெகவில் முக்கிய மாற்றம் செய்த விஜய் திடீர் அறிவிப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது கரூர் துயரத்திற்கு பிறகு தவெகவில் உட்கட்சி கட்டமைப்புகளில் பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டு வருகின்றனர் என்பது தாவேக்காவினர்கள் அனைவருக்குமே வந்து தெரியும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வகையில் மண்டலம் பூத் முதல் பூத் வரை வழக்கறிஞர் பிரிவு நியமனம் என பல பிரிவுகள் வந்து பார்த்திங்கன்னா செய்யப்பட்டுள்ளன. அதில் ஒரு மண்டலத்திற்கு ஒரு ஒருங்கிணைப்பாளர், 10 இணை ஒருங்கிணைப்பாளர் என்றும், ஒரு கிளைக்கு 3 வழக்கறிஞர்கள், 25 பூத்துக்கு ஒரு வழக்கறிஞர் என நியமனம் செய்யப்பட்டிருப்பது தவெகவில் பெரும் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. மேலும் இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிர்வாகிகள் பெரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழப்பத்திலும் ஒரு விதமான வந்து பார்த்திங்கன்னா விவாதத்தில் இருக்காங்க. ஏன்னா வந்து திடீர் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் அதிரடியான ஒரு முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள். ஏன்னா உள்கட்டமைப்பு ஒழுங்காக வந்து கட்டமைக்கணும், அடிமட்ட லெவல்லேருந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பேஸ்மெண்ட்டை போட்டால் தான் மேலே பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும், பேஸ்மெண்ட் வீக்காக இருந்தால் பில்டிங் வீக் ஆகிடும். அப்படின்றதுனால விஜய் அவர்கள் எந்த மாதிரியான முடிவுகளை எடுத்திருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது தவெகவின் அடுத்த கட்ட முயற்சிகள் ஒன்றொன்றாக வந்து பார்த்திங்கன்னா மாற்று ரீதியிலான அரசியல் முன்னெடுப்பாகவும் இருக்கிறது. இது ஒரு பக்கம் திமுகவுக்கு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்பாகவும் இருக்கும். ஓகேங்களா, கொஞ்சம் அதிர்ச்சியாக கூட இருக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற மற்ற கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறதில்ல. விஜயோட ஒரு ஒரு முடிவுகளும் புதியதாக இருக்கிறது. அதுதான் வந்து மற்ற அரசியல் கட்சியர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விமர்சனமாகவும் வந்து முன்வைக்கிறார்கள். ஏறக்குறைய அப்படி தான் வந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது விஜயின் அடுத்த கட்ட முடிவுகள் என்னமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதிய விதமான மாற்று பயணங்கள் வந்து ஒரு பக்கம் இருக்கும். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா தவெகவில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் பயணங்களாக இருக்கட்டும், அரசியலுக்கான கூட்டம், மாநாடு அப்படி இப்படின்னு வந்து எல்லாத்துலேயும் வந்து இதுக்கப்புறம் மிக மிகவும் கவனமாக இருக்க போகிறார்கள் என்பது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மிக தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம் வந்து நடந்துடுச்சு, அதுவும் தவெக கட்சியால். இதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரி வந்து சிக்கல் அமைந்திடக்கூடாது, இதுக்கப்புறம் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றதுல வந்து விஜய் அவர்கள் ஒரு விடாப்பிடியோடும் ஒரு உறுதியோடும் வந்து இருந்து கொண்டிருக்கிறார். ஸோ அதற்கு தாவேக்கா அவர்களையும் வந்து பார்த்திங்கன்னா கட்சியில் இருக்கக்கூடிய அனைவர்களையும் வந்து தயார்படுத்தி கொண்டிருக்கிறார் விஜய் அவர்கள் என்றே சொல்லலாம். ஸோ அதன் முன்னோட்டமாக தான் வந்து இந்த மாதிரியான முடிவுகளையும் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது தவெகவில் முக்கிய மாற்றங்களையும் வந்து விஜய் அவர்கள் செய்து அறிவிப்பு மூலமாக வெளியிட்டு கொண்டிருக்கிறார் என்றே நாம் வந்து அதனை அரசியல் வட்டாரங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.